ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காரு. இந்த நியூஸை நான் நம்பவே இல்லை. இது எது ஃபேக்காக இருக்கும் போல இருக்குது, ஃபேக்காக பரப்புறாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் போகும்போது ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு. அதை பார்க்கும்போது செம்ம ஸ்டாக் ஆயிருச்சு. திடீர் முடிவுக்கு என்ன காரணமாக இருக்கும், எதுவும் அழுத்தம் எதுவும் இருக்குமா, அப்படிப்பட்டெல்லாம் ஆள் கிடையாது அவர். திடீர்னு எதுக்கு ஓய்வு கொடுக்கணும்? ஆல்ரெடி டி டுவெண்ட்டிலேருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிஐக்காக விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வேர்ல்டு கப்க்கு அப்புறமேட்டு ஃபுல்லாகவே ரிட்டையர் ஆக போகிறதா பார்த்தீங்கன்னா நியூஸுமே இருக்குது. இப்போ திடீர்னு ஒரு ஓய்வு கொடுத்துருக்காரு, என்னவா இருக்கும் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். ரோஹித் சர்மா ஓய்வு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பேச்சே வரல, பார்த்தீங்கன்னா அப்படியே தடுமாறுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் ரோஹித் சர்மாவை பொறுத்தளவு. சச்சினுக்கு எந்த அளவு நம்ம சப்போர்ட் பண்ணி அவ்வளோ சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்தோமோ, அதுக்கப்புறமேட்டு ரோஹித் சர்மாவை ரொம்பவே பிடிக்கும். த கோட் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பேர் வேணால் நீங்கள் வந்து கழுவி ஊற்றலாம், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டில் வந்து எனக்கு சச்சினுக்கு அப்புறமேட்டு அந்த இடத்துல ஒரு வச்சு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாகவே ரோஹித் சர்மா மட்டும்தான் இருக்க முடியும். டி டுவெண்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் நடந்துச்சு, அதுக்கப்புறமேட்டு கப் அடிச்சு கொடுத்தாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இல்லைப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த நியூசிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆஸ்திரேலியா ஒரு இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தோல்வி. இந்த மாதிரி இருக்கும்போது பூம்ரா வந்து கேப்டன்ஷிப் பண்ணாரு, அவர் நல்லா பண்ணுறாரு. சுப்மன் கில்லுக்கு வைஸ் கேப்டன் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதனால் அவர் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரோஹித் சர்மா நீங்களே போயிருங்கப்பா அப்படின்ற மாதிரி கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு. ஆனால் தலைவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவாக எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சச்சினுக்கு நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது, வான்கடே ஸ்டேடியத்தில் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து கடைசி மேட்ச் வந்து ஒரு எண்பது ரன்கள் அடிச்சார் அப்படின்னு நினைக்கிற ஒரு விக்கெட் கூட எடுத்திருந்தாரு. ஒரு செலிப்ரேஷனாக முடிச்சு கொடுத்தோம். இந்த மனுஷனுக்கு வந்து செலிப்ரேஷனாக முடிச்சு கொடுத்துருக்கலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா, நீங்கள் கொடுத்த எனக்கு அன்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்டோரியை போட்டு விட்டு பார்த்தீங்கன்னா எல்லார் மனசையும் கலங்கடிச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். நான் நம்பவே இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னடா அது ஃபேக் நியூஸாக பரப்பிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு சரி அவரோட அஃபிஷியல் பேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க எல்லாருக்கும் வந்து லவ் அண்ட் தேங்க்ஸுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஓடிஐயில் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு ஒரு நப்பாஸ் என்ன அப்படின்னா எதுவும் ஹேக் பண்ணி யாரும் போட்டிருக்கா போட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இன்னும் மனசுக்குள்ளே தோணிட்டு இருக்கு. அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லேயுமே சொல்லிட்டாங்க அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். நான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். சரி யாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, விடைபெறுகிறேன் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வரும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து டி டுவெண்ட்டியில் வந்து செம்மையாக கலக்கியிருக்காரு. ஓடிஐயில் அவர் அடித்த ரன்னை வந்து எவனாலையுமே இன்ன வரைக்கும் அடிக்கவே முடியவே இல்லை. வேர்ல்டு வேர்ல்டில் நம்பர் ஒன்னா வந்து ஹை ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி அறுபத்தி நாலு தான். இன்ன வரைக்கும் எந்த ஒரு கொம்பை வந்தாலும் அடிக்க போகிறது அடிச்சிருவாங்க இதுக்கப்புறமேட்டு. இது இன்ன வரைக்கும் தலைவன் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சூப்பரான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. டி டுவெண்ட்டி நிறைய இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து டெஸ்ட்டை பொறுத்தளவு அந்தளவு இல்லை. ஒரே ஒரு டைம் மட்டும் இரநூத்தி பன்னெண்டு வந்து அடிச்சிருந்தாரு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா வந்தாலே செஞ்சுரிடா, வந்தாலே இதுடா அப்படின்ற ஒரு லெவல்ல எல்லாம் ஒயிட் பால் ரெட் பால் கிரிக்கெட்ல வந்து அந்த அளவு அவர் கிடையவே கிடையாது. சூப்பராகவே விளையாண்டுட்டு இருந்தா. அவரோட ஹிஸ்ட்ரி நம்ம வந்து அது சொல்லணும்னு என்னோட கடமை பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் சொல்லிடுறேன். டெஸ்ட்ல வந்து அவர் எப்போ டெபியூ ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஆறு அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து அவர் டெபியூ ஆனார். அவர் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் டெஸ்ட்டில் அந்த அளவெல்லாம் அவர் வந்து கலக்கினது கிடையாது. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தேழு மேட்ச் தான் வந்து விளையாண்டுருப்பாரு. நாலாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. பேட்டிங் ஆவரேஜ் ரொம்ப கம்மி, நாற்பது ப்ளஸ் ஐம்பத்தி ஏழு தான் இருக்கு. பன்னெண்டு முறை சதங்கள் போட்டிருக்காரு, பதினெட்டு முறை பார்த்தீங்கன்னா அரை சதங்கள் போட்டிருக்காரு. பெஸ்ட்டு ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு தான் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஏதாவது விக்கெட் வந்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஐபிஎல்ல கூட வந்து ஹாட்ரிக்லாம் எடுத்திருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் அந்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் கிடையாது. இருந்தாலுமே ரசிகர்கள் எல்லாமே வந்து ரொம்பவே கவலைப்படுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் கோட்டா இருந்திருக்காரு, கண்டிப்பாக வந்து ஒரு செலிப்ரேஷன் மூலில் வான்கடே ஸ்டாண்ட் கூட அவர் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு வான்கடையில் இல்லை இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துலயே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தான் என்னோட கடைசி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட ஒரு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு இதை போட்டு விட்டு போயிட்டாரு. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிஐ மட்டும்தான் இருக்குது. ஆல்ரெடி டி டுவெண்ட்டியில் வந்து ஓய்வு அறிவிச்சிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ மட்டும்தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போவே அவருக்கு வந்து முப்பத்தி எட்டு வயது ஆகுது. ஓடிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுங்கும் போது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் அவருக்கு கண்டிப்பாகவே வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் கடைசியாக ஒரு மேட்ச் விளையாண்டலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடிஐயில் வந்து வேர்ல்டு கப்பில் வந்து கடைசியாக அவர் விளையாடுவார். அதில் மேபி அவர் கேப்டனாக இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ எங்கள் பிளேயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்டன்சிக்கே அங்கே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இங்கிட்ட ஹர்திக் பாண்டியா, இங்கிட்டு சுப்மன் கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர், இங்கிட்டு ஸ்கையும் கூட கேட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கேப்டன்சிக்கு வந்து போராட்டங்கள் அங்கே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவர் கேப்டனாக இருக்க மாட்டார். ஓப்பனிங் வந்து விளையாடுவார். விளையாண்டு அவரால் முடிஞ்ச ரன்களை இது பண்ணுவார். அதுவும் ஒரு ஃபார்மை பொறுத்து தான் இருக்குது. ரெண்டு வருஷத்துல வந்து ஃபிட்னஸ் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கரெக்டாகவே வச்சுப்பாரு. அவரே சொல்லியிருக்காரு ஃபார்ம் எனக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து இறைவன் கையில தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா அவர்கள் திடீர் இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ரோஹித் சர்மா அடித்த பேட்டிங்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னதோ எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திடீர் முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அழுத்தமோ இது எதுவுமோ காரணமாலாம் இருக்காது. அவர் மைண்டுக்கு தோணி இருக்கும், சரி இப்போ அடுத்து இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ஆட இருக்காங்க, டூர் போக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்கள்லாம் வந்துச்சு. அதில் சுப்மன் கில் தான் கேப்டனாக இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சு. எதுக்கு நம்ம பேரை வந்து சொன்னால் போட்டுற போறாங்க, கேப்டன் நாங்கள் தான் அப்படின்னு கால் பண்ணி கூட சொல்ல கால் பண்ணி சொன்னால் போதும் நீங்களே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்பேற்பட்ட இடத்துல தான் அவர் இருக்காரு. எதுக்கு நம்ம போயிட்டு இது பண்ணிக்கிட்டோம், டீசெண்டாக நம்ம ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டோம்னா அந்த இடத்துல அவங்க மூவ் பண்ணிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு ரோஹித் சர்மாவை பற்றி என்னென்ன தோணுதோ கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.